அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் முத்தி என்பது முன்னுறு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: முத்தி என்பது முன்னுறு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம். வள்ளல் பெருமானார் அருளிய அருட்பெரும் ஜோதி அகவலை படித்தவர்கள், படிப்பவர்கள் இவ்வரிகள், அதாவது முத்தி என்பது முன்னுறு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் என்ற இவ்வரிகள் அகவலில் இடம்பெற்றுள்ளதை அறிவார்கள். வள்ளல் பெருமானாரின் வருகைக்கு முன்னர் வரை முத்தி என்பதே முடிவான ஞான அனுபவமாகவும் அதுவே இறைவனை அடைந்த நிலையாகவும் கருதப்பட்டது. வள்ளல் பெருமானார் அவர்கள் அது, அதாவது முத்தி என்பது முடிவான நிலை அல்ல.
என்று அருளி அதற்கும் மேற்பட்ட சித்தி என்பதை விளக்கி அருளியுள்ளார்கள். அதுவே முடிவான அனுபவம் எனவும் அருளி உள்ளார்கள். அதாவது சித்தி என்பதுதான் எல்லாம் வல்ல இறைவனோடே இரண்டறக் கலந்து ஒன்றாகி அவர் வேறு அவருடன் இரண்டறக் கலக்கும் அந்த உயிர் வேறு என்று இல்லாமல் இருவரும் ஒன்றான அனுபவம். அந்நிலையையே வள்ளற் பெருமானார் அவர்கள் பெற்று அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஆனார்கள் என்பதை அவருடைய பாடல்களில் இருந்தே நாம் அறிந்து கொள்கின்றோம். இப்பொழுது விளக்கத்திற்குச் செல்வோம். முதலில் முத்தி என்பது முன்னுறு சாதனம். திருவருள் முன்னிலையில் தோன்றிய ஆதிபகவன் முதற்றே உலகில் வாழும் ஜீவர்கள் உலக ஆசை அற்று ஜீவதுரியம் கண்டு சிவதுரிய வெளியில் கலப்பதுவே முத்தி என்பது முன்னுறு சாதனம். அதாவது விபூதி பெற்ற நிலை என அறியவும். அடுத்தது சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம். தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி வழங்கிய செஞ்சுடர்ப்பூவைப் பெற்று புறப்புற இந்திரிய ஒழுக்கம் பெற்று புற கரண ஒழுக்கம் பெற்று அகப்புற ஜீவ ஒழுக்கம் பெற்று மூப்பினர் இளமையெனும் அறிவைப் பெற்று இறந்தவர் உயிர்த்தெழுந்து அக ஆன்ம ஒழுக்கத்தால் இரக்கம் பெற்று ஜீவகாருண்யம் செய்து முத்தேக சித்தி பெற்று இரக்கமே உயிராகி மாயத் திரையகன்று மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்து அனாதி அனக தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சமூக வண்ணமாகி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி திருவண்ணம் ஆவதுவே சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.